Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காயில் வடை செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் கடலப்பருப்பு மூணு மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சிறிதளவு கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு தோல் உரிக்காத எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வெண்டைக்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வெண்டைக்காவை இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் வந்து இப்போ நம்ம பூண்டு, சோம்பு, இஞ்சி, காஞ்ச மிளகாவை கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கடலப்பருப்பை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அகலமான பாத்திரத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம கடலப்பருப்பு அரைச்சதை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பெசரிக்கலாம். வெண்டைக்காவை வந்து நல்லா ரொம்ப பொடிசாக கட் பண்ணி தான் வந்து சேர்த்துக்கணும். வெண்டைக்காய் வெங்காயம்லாம் எல்லாம் சேர்த்து வந்து நல்லா ஒன்று போல் பெசரி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம வடை தட்டிக்கலாம். கடாயை வச்சு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடையை தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம் எண்ணெயில். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி போட்டுக்கணும். இப்போ வந்து வடை வடை வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸ்லோலேயே வந்து வேகட்டும். வடையை திருப்பி போட்டும் வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் உள்ள மாவும் இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம்.
வெண்டைக்காய் வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லாம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி வடை தட்டி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.